உக்ரைனில் உடனே போர் நிறுத்தம் மேற்கொள்ளவும் ரஷ்ய படைகளை திரும்பப் பெறவும் ஐநா பொதுச்சபையில் தீர்மானம். 141 நாடுகளின் ஆதரவுடன் தீர்மானம் நிறைவேற்றம். ஐநா தீர்மானத்தில் இந்தியா உட்பட 35 நாடுகள் வாக்களிக்கவில்லை. தீர்மானத்திற்கு 5 நாடுகள் எதிர்ப்பு. ரஷ்ய அதிபர் புட்டினுடன் பிரதமர் மோடி இரண்டாவது முறையாக தொலைபேசியில் பேச்சு. இந்தியர்களை பாதுகாப்பாக மீட்பது குறித்து பிரதமர் மோடி வலியுறுத்தல். உக்ரைனிலிருந்து 17,000 இந்தியர்கள் வெளியேற்றம். 15 விமானங்களில் 3,352 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தகவல். ரஷ்ய எல்லைக்கு அருகே காத்திருக்கும் இந்திய மாணவர்கள் ரஷ்யா மூலமாக தங்களை இந்தியா அழைத்துச் செல்ல கோரிக்கை. உக்ரைனில் இந்தியர் நவீன் மரணம் குறித்து உரிய விசாரணை நடத்தப்படும். இந்தியாவுக்கான ரஷ்ய தூதர் டெனிஸ் அலிபோவ் அறிவிப்பு. உக்ரைனில் கர்நாடக மாணவர் நவீன் உயிரிழந்ததற்கு நீட் தேர்வும் ஒரு காரணம். ஏழை மற்றும் நடுத்தர மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைப்பதாகவும் கர்நாடக முன்னாள் முதல்வர் குமாரசாமி கருத்து. முன்னாள் அதிபர் விக்டரை மீண்டும் உக்ரைன் அதிபராக்க ரஷ்யா திட்டம். பெலாரஸ் தலைநகர் மின்ஸ்கில் விக்டர் இருப்பதாக தகவல். ரஷ்யாவில் உள்ள உக்ரைன் தூதரகத்திற்கு சீல் வைப்பு. ஊழியர்கள் வெளியேறிய நிலையில் கொடி அகற்றம். உயிரை காப்பாற்றிக் கொள்ள மெட்ரோ ரயில் சுரங்கப்பாதை வழியாக நடந்து செல்லும் மாணவர்கள். உக்ரைனில் ரஷ்யா தாக்குதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் பரபரப்பு. மூன்றாம் உலகப் போர் உருவானால் பேரழிவு ஏற்படும் என ரஷ்யா எச்சரிக்கை. உக்ரைன் அணு ஆயுதங்களை வாங்க அனுமதிக்க மாட்டோம் என்றும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் அறிவிப்பு. தமிழகத்தில் கொரோனா கட்டுப்பாடுகளை மேலும் தளர்த்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. சமுதாய, கலாச்சார, அரசியல் கூட்டங்களுக்கு விதிக்கப்பட்ட தடை நாளை முதல் நீக்கம். 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு அட்டவணை வெளியீடு. செய்முறை தேர்வுகள் ஏப்ரல் 25ஆம் தேதி தொடங்கும் என அறிவிப்பு.
26, 27 தேதிகளில் துபாய் செல்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். முதல்வராக பொறுப்பேற்ற பின் முதலீட்டை ஈர்க்க முதன்முறையாக வெளிநாட்டு பயணம். நகர்ப்புற தேர்தலில் வெற்றி பெற்ற உள்ளாட்சி பிரதிநிதிகள் பதவியேற்பு. நாளை மறுதினம் மேயர், நகராட்சி தலைவர், பேரூராட்சி தலைவர்களுக்கான மறைமுக தேர்தல். நீட் தேர்வு ரத்துக்கு மேலும் வலுவான காரணத்தை ஏற்படுத்தியுள்ளது உக்ரைன் சூழல். அனைவரும் இணைந்து நீட் எதிர்ப்பு போராட்டத்தில் வெல்வோம் என முதலமைச்சர் ஸ்டாலின் அழைப்பு.